வணக்கம், நான் ஜெயச்சந்திரன். இது Jaice Channel. தல அஜித் நடித்திருக்கிற விடாமுயற்சி படத்தோட விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். அஜித் நடிப்பில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கிற படம் தான் விடாமுயற்சி. இந்த படம் விடாமுயற்சியாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். ஏன்னா இது ஏற்கனவே இந்த படத்தை உருவாக்குற போது பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு நடத்துறதுக்கு நேரங்காலம் தள்ளி போயிட்டே இருந்தது. முதல்ல அஜித் நடிக்கிற படத்தை விக்னேஷ் சிவன் இயக்கிறதா இருந்தது. ஆனால் அது சில பல காரணங்களால ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னால் அஜித் மகிழ் திருமேனியை தன்னோட பட இயக்குனராக தேர்வு செஞ்சார். மகிழ் திருமேனி ஒரு கதையை அஜித்துக்கிட்ட சொல்ல, அவர் அந்த கதையை கேட்டுட்டு இன்னும் கொஞ்சம் இதை டெவலப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு முறை அந்த கதையை கேட்டோம். அது சரியான ஒரு திருப்தியை தராததுனால அமெரிக்கன் படம் பிரேக் டவுன் என்ற படத்தை தழுவி இந்த படத்தை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை அஜித் சொல்ல, அதை ஏற்றுக்கிட்டு அதை வச்சு திரைக்கதை வசனத்தை எழுதியிருக்காரு மகிழ் திருமேனி. அந்த படம் தான் தற்போது உருவாகி விடாமுயற்சியாக வந்திருக்கு. பொங்கல் தினத்தில் இப்படம் வெளியாக இருந்தது. ஆனால் சில பல காரணங்களால படம் ரிலீஸ் தள்ளி போயிட்டு இப்போ பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி படம் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிருக்கு. ரசிகர்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இந்த படம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அஜித்தை இளமையாக பார்க்குறது அப்படின்றது இப்போ வர படங்களில் ரொம்ப அபூர்வமான காட்சியாக தான் இருக்குது. விடாமுயற்சி படத்தை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி எடுத்து மகிழ் திருமேனி அஜித்தை இளமையாக காட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு அஜித்தும் ஒத்துழைச்சிருக்காரு. அதற்கான காட்சிகள்லாம் தொடக்கத்திலேயே வந்துடுது. த்ரிஷாவும் அஜித்தும் லவ் பண்ணுற காட்சி எல்லாமே கொஞ்சம் இளமை கால காட்சிகளாக இருக்கிறதுனால அஜித்தை ரொம்ப இளமையாக காட்டுறாங்க. அவர் தலைமுடிக்கு டை அடிச்சுட்டு தாடி இல்லாமல் சும்மா யூத் மாதிரி வந்து ஜம்முன்னு ரசிகர்களை கவர்றாரு. அவருடைய இளமை தோற்றத்தை பார்த்த உடனே ரசிகர்கள்லாம் ஆர்வத்தில் கைத்தட்டி விசிலடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, இவரோட அடிதடி ஆரம்பம் எப்போ ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க காத்துக்கிட்டு இருக்காங்க காத்துக்கிட்டு இருக்காங்க காத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதிரடி ஆட்டம் மட்டும் ஆரம்ப கட்டத்தில் ஒன்றுமே ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. த்ரிஷாவை அவங்க அம்மா வீட்டில் விடுறதுக்காக காரில் ஏற்றிட்டு போகிற அஜித்து திடீர்னு ஒரு இடத்துல தன்னோட கார் மேலே ஆரோ கார் மோத வர்றப்போ ஷட்டன் பிரேக்கு போட்டு இவர் திருப்புற அந்த ஒரு காட்சி கார் ரேஸில் பார்க்குற காட்சி மாதிரி இருந்தது. அதை ரசிகர்கள் ரொம்ப ரசித்தாங்க. இப்படி ஒரு ஸ்டண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு இதுக்கு மேலே வர ஸ்டண்ட்டெல்லாம் அதிரி புதிரியாக இருக்கும், நம்மளை இருக்கிற இடத்துலேருந்து அலைக்கா தூக்கி போடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்து கைத்தட்டத்திற்கு ஆர்வமாக ரசிகர்கள் ரெண்டு கையும் ஒன்றா சேர்த்து வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் காட்சி நகருது நகருது நகர்ந்துட்டே இருக்குது. இவர் காரில் போகிறாரு, அவங்க துரத்துறாங்க, மறுபடியும் தூரமாக நின்று பார்க்குறாங்க, இவங்க ஒரு இடத்துல நின்று பேசுகிறாங்க. இப்படியே காட்சி நகர்ந்துட்டே இருக்குது. இது வேகமாக நகருதா அப்படின்னு கேட்டாக்கா வேகமாலாம் நகரல, நகருது, அவ்வளோதான்.
ஒரு இடத்துல ரெஜினாவும் அர்ஜுனும் அஜித்துக்கு அறிமுகமாகறாங்க. அவங்கள நம்பி த்ரிஷாவை அந்த ஹோட்டலில் கொண்டு போய் விட்டுருங்க, நான் பிரேக் டவுன் ஆன காரை சரி பண்ணி கொண்டு வந்து அங்கிருந்து த்ரிஷாவை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சொல்கிறாரு. காரை சரி பண்ணி அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே த்ரிஷா இல்லை. கேட்டாக்கா இந்த இடத்துல த்ரிஷாவும் வரல, வேற யாரும் வரல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது, நீ வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஹோட்டல் ஓனர் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகிற அஜித்து அதுக்கப்புறம் தான் தெரியுது த்ரிஷாவை அர்ஜுனும் ரெஜினாவும் சேர்ந்து கடத்திட்டாங்க. இனிமேல் அவரை எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியாமல் ஒரு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலையிறாரு. கடைசியில் போய் போலீஸில் சொல்கிறாரு. போலீஸும் கை வீச்சுற மாதிரி தான் பேசுகிறாங்க. இங்கே போன ஆட்கள்லாம் யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது, ஆனாலும் நாங்கள் முயற்சி எடுத்து கண்டுபிடிக்கிறோம், அடையாளத்தெல்லாம் சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு த்ரிஷாவோட அடையாளத்தெல்லாம் கேட்டு வாங்கிக்கிறாங்க. மறுபடியும் அதே ஹோட்டலுக்கு வந்து அஜித் தகராறு பண்ணுறாரு. அந்த இடத்துல ஒரு விஷயம் அஜித்துக்கு தெரிய வருது, த்ரிஷாவை அர்ஜுன் கூட்டம் கடத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்ல மறுபடியும் அர்ஜுனை தேடிக்கிட்டு போகிறாரு அஜித். அர்ஜுனை வழிமடக்கி கேட்கும்போது உன்னை நான் பார்த்ததே கிடையாது, என் கூட எங்கேயும் அவன் பொண்டாட்டி அனுப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அஜித்தையே மாட்டி விட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஒரு கட்டத்தில் அஜித்தையே அர்ஜுனும் அவங்களோட கூட்டமும் கடத்திட்டு போயிடுது. கடத்திட்டு போயிட்டு உன்னை கொலை பண்ணுறதுக்கு உன் பொண்டாட்டி தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களெல்லாம், நீ அதிகமாக பணம் கொடு, உங்களை விட்டுடுறோம், உன்னை உன்னை விட்டுடுறேன், இல்லைன்னா அவளை கொலை பண்ணிடுறேன், அவள் அதிகமாக பணம் கொடுத்தா உன்னை கொலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசுகிறாரு அர்ஜுன். ஆனால் நடக்கிறதெல்லாம் என்னென்னா எதிர்பார்த்த மாதிரி நடக்காமல் வெவ்வேறு திசையில் பயணம் போய்கிட்டே இருக்குது. கடைசியில் த்ரிஷாவா அஜித் எப்படி மீட்கிறாரு அப்படின்றது தான் இந்த ஒட்டுமொத்த கதையோட நாட்டு. ஆனால் அஜித்தை மகிழ் திருமேனி எப்படி பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, அவங்க ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி முழுக்க முழுக்க பயன்படுத்தியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் பயன்படுத்தலை. சும்மா ஒரு முப்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் பிடிக்கிற அளவுக்கு தான் அஜித்தை படத்தில் பயன்படுத்தியிருக்காரு மகிழ் திருமேனி. ஒருவேளை அஜித் என்ன நீ ஆக்ஷன் ஹீரோவாக காட்டாத, சாதாரண ஒரு ஆளாவே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாரா, இல்லைன்னா நீங்கள் ஒரு சாதாரண ஆளாக நடித்தாதான் படமே வித்தியாசமாக இருக்கும், அதனால் அதிரடி ஆக்ஷன் ஹீரோவானா சாதாரண ஒரு வாலிபனா சாதாரண ஒரு கணவனாக நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் ஏதோ பண்ணியிருக்காங்க. அதனால தான் ரெண்டு பேருக்குமே திருப்தியாக இல்லாத மாதிரியும் ரசிகர்களுக்கு திருப்தியாக இல்லாத மாதிரியும் பல காட்சிகள் அமைஞ்சிருக்கு. அஜித்துக்கிட்ட எப்பவுமே ரசிகர்கள் ஒரு பஞ்சு வசனத்தை எதிர்பார்ப்பாங்க, ஹீரோயிசம் பாட்டை எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் இந்த படத்தில் இருக்காடான்னு பார்த்தாச்சுன்னா சுத்தமாக கிடையாது. படத்தில் அஜித் சண்டை போடுறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக சண்டை போடுறாரு. அதுவும் ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி சண்டை போடுறாரு. அதுவும் இதுக்கு மேலே விட்டாச்சுன்னா ரசிகர்கள் எந்திரிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நினைக்கிற நேரத்தில் தான் அந்த ஆக்ஷன் காட்சியெல்லாம் வருது. அதிரி புதிரியா அர்ஜுனோட அஜித் போடுற அந்த சண்டை காட்சியெல்லாம் கொஞ்சம் ரசிக்க முடியாவே இருக்குது. ஆனால் அந்த காட்சியெல்லாம் இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணி தொடக்கத்திலேயே வச்சுருந்தாக்கா ரசிகர்கள்லாம் கொஞ்சம் உற்சாகமாக இருப்பாங்க, ரொம்ப சோர்ந்து போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அஜித்துக்கு திரிஷா மங்காத்தாவை பொருத்தமான ஜோடியாக இருந்தாங்க. இந்த படத்தில் அவ்வளோ பொருத்தமான ஜோடியாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இல்லைன்னு தான் தெரியுது. ஏன்னா அஜித்துக்கும் திரிஷாவுக்கும் ஏற்ற ஒரு நல்ல பாட்டோ ஒரு நல்ல காதல் காட்சியோ எதுவுமே இதில் சரியாக அமையல. ரொம்ப ஜென்டிலாக காதல் காட்சியை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பாட்டு எதுவுமே இல்லாமல் ஒரு காட்சிகளை எடுத்து வச்சிருக்காரு இயக்குனர். அஜித்துக்கு தலைமுடி தான் வெள்ளையாக இருக்க தவிர அவரோட ஹெல்த்து, அவரோட பாடி ஷேப்பு எல்லாம் எல்லாமே நல்ல இளமை தோற்றத்தில் தான் இருக்குது. அவர் ஏன் இப்படி ஒரு கேரக்டரில் ஏற்று நடித்தாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஏற்கனவே பல படங்களில் இதே தோற்றத்தில் தான் நடிச்சிருக்காரு. அதில் காட்டில் எனர்ஜியெல்லாம் இந்த படத்தில் அவர் காட்டலை. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னே அவரோட அப்பா வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. அந்த சோகத்திலே அவர் இன்னும் கூட இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அவர் அந்த சோகத்தில் இருந்தெல்லாம் வெளியே வந்தால் தான் அவர் முழு ஈடுபாடோட இனிமேல்ல படங்களில் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ஏன்னா அஜித்தை நம்பி ரசிகர்கள் மட்டும் இல்லை, அஜித்தை நம்பி தமிழ் திரையுலகம் கூட இருக்குது. பெரிய படங்கள் வந்தால் தான் தயாரிப்பாளர்கள் பெரிய முதலீடு போட்டு படத்தை எடுக்க முடியும். லாபம் வந்தால் தான் படத்தை மறுபடியும் மறுபடியும் தயாரிக்க முடியும். தேட்டருக்காரங்க, விநாயகர்களை முறுக்கு விற்கிறவங்க, சில்லறை கடைக்காரங்க எல்லாமே அப்போ தான் பிழைக்க முடியும். இதெல்லாம் அஜித் மனசில் வச்சுக்கிட்டு இனிமேல் அவர் நடிக்கிற படங்களில் ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரியும் கமர்ஷியலாக வர்ற படங்கள் மாதிரியும் அவர் நடிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டிய நேரமாக இது இருக்குது. பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் படம் ஒன்று வெளியே வந்துச்சு. அந்த கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அமெரிக்காவில் படம் பார்க்குறவங்க உட்காந்த இடத்துலையே இப்படி அப்படி அசையாமல் நேராக நிமிர்ந்து பார்த்துட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் நம்ம ரசிகர்கள் அப்படியா, அவங்களுக்கு பாட்டு வேணும், டான்ஸ் வேணும், ஆக்ஷன் வேணும், அதுக்கு மேலே வசனம் வேணும். இவ்வளவும் இருந்தால் தான் நம்ம ரசிகர்களை திருப்திப்படுத்த முடியும். இனிமேல் அதை மனசில் வச்சுட்டு தான் அஜித்தும் சரி, அவரை இயக்கிற இயக்குநர்களும் சரி படங்களை இயக்கணும். அப்படி இயக்கினா தான் அது தயாரிப்பாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை பயக்கிற படமாக இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் பாதி கிணறு தாண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். விடாமுயற்சி ரசிகர்களை நூறு பர்சன்ட் திருப்தி படுத்தலை அப்படின்னாலும் எழுபது பர்சன்ட் கண்டிப்பாக திருப்திப்படுத்தும். வணக்கம்.